Hello friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு வாழைக்காய் வச்சு நாம் இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் பசங்க செஞ்சு கொடுங்க, இன்னும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். வாங்க இன்றைக்கி நாம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
இப்போது பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான ரெண்டு வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். நல்ல ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். இது வந்து பிஞ்சு வாழைக்காய் கிடையாது, நல்லா முத்தி ஒரு ஸ்டேஜுக்கு வர வாழைக்காய். இதில் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ் வாழைக்காய். இப்போ நாம் இதை மேல் தேவில் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பக்கமாக அந்த காம்பு பகுதி கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த ஸ்டேஜுக்கு எடுத்தால் அது கரெக்டாக இருக்கும். இப்போ இதுவும் இதே போல் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ரெண்டுமே பாருங்கள் ஒன்று போல் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மேல் பகுதி தோலை மட்டும் வந்து ஓரளவுக்கு லைட்டாக சீவி எடுத்துடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வந்து பாருங்கள், ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கால தான் செஞ்சுமான்னு சொல்லிட்டு கண்டே பிடிக்க முடியாது. டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும். வாழைக்கால கூட ஸ்நாக்ஸ் செய்யலாமான்னா கண்டிப்பாக செய்யலாங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு டேஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மேல் தோலை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ ஒன்று சீவி எடுத்துட்டோம், அடுத்து இன்னொன்று எடுத்துக்கலாம். நான் கொத்தவரக்காய் ஒரு ஸ்நாக்ஸ் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ரொம்ப ரொம்ப நல்லா போயிருக்குங்க. 20,000 பேர் வந்து அதை பார்த்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு தான் thanks சொல்லணும். இதே போல் ஒவ்வொரு வீடியோ நான் உங்களுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டில் அனுப்புகிறேன். நீங்கள் எனக்கு இந்த வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸும் லைக்கும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம ரெண்டுமே வந்து தோல் வந்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நாம் ஒரு வாழைக்காய் எடுத்துக்கலாங்க. நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே திருப்பி விட்டு இந்த பக்கம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இது வந்து ரெண்டு பீஸாக வரும், அந்த அளவுக்கு பார்த்து கரெக்டாக பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடைய நைஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதுவும் பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே நாம் ஊற இப்போது ஒரு பீஸ் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது ரெண்டு ஸ்டிக்கை மட்டும் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம்.
நல்லா ஸ்டிக்கை வந்து நடுவில் வந்து வாழைக்காய் பீஸை வச்சுருங்க. வச்சுட்டு சின்ன சின்ன பீஸாக லைட்டாக அது மாதிரி கட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போது இதை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. திருப்பி எடுத்துட்டு கிராஸாக எடு, இந்த மாதிரி கிராஸாக சும்மா லைட்டாக ஒரு கீரல் போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி கட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. எடுத்து இதே போல் இப்போ இருக்கிற எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நம்ம தூள் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணியை உப்பெல்லாம் கரைஞ்சி வந்துடணும், அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உப்பு வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் கட் பண்ணி வைக்கிற இந்த வாழைக்காய் பீசஸை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊறி வரட்டும். நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்ம கொஞ்சம் உப்பு தண்ணியில் ஊற வச்சோம்னா. இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம வாழைக்காய் வந்து உப்பு தண்ணியில் போட்டுருந்தோம் இல்லைங்களா? எவ்வளோ பாருங்கள், சும்மா தலை தலை தலான்னு ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அப்படியே வள வளான் இருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்போ நம்ம தண்ணி மொத்தம் இருத்துட்டு நம்ம தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ தண்ணி மொத்தம் நல்லா வடித்து எடுத்துட்டோம் பாருங்கள். மொத்தமாக இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. இப்போது சின்ன தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முன்னாடி நம்ம வாழைக்காயில் வந்து உப்பில் வந்து ஊற வச்சு எடுத்துருக்கோம். அதனால உப்பு வந்து அதில் கொஞ்சம் இருக்கும். இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், வெள்ளை மிளகுத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சீரகத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வாழைக்காய்க்கு மசாலா இதுதாங்க. இது நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வாழைக்காய் மேலே வந்து இதை நல்லா தூவி விட்டு கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக வந்து நமக்கு மசாலா பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம வாழைக்காய் ரெடி பண்ணியிருக்கோம் பீசஸ், அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம ரெடி பண்ண அந்த மசாலா பொடி வந்து அது மேலே சேர்த்துக்கலாம். நல்லா காரெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்பவும் காரம் இல்லாமல் கம்மியாக இல்லாமல் இருக்கும். பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கலந்து வச்சுக்கோங்க.
இப்போது இதுக்கு மேலே வந்து நாம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவும் மைதா மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு கிறிஸ்மஸ்க்காக நல்ல கிரிப்பாக இருக்கும் அந்த மசாலா மேலே நம்ம போட்டோம்னா. இது வந்து மைதா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கார்ன்ஃப்ளவர் மாவு, அது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெண்டும் ஈவனாக ஒரே மாதிரி இருக்கட்டும், மைதாவும் கார்ன்ஃப்ளவரும் ஒரே மாதிரி. இப்போ நாம் இந்த பீசஸ் எல்லாம் எடுத்து எடுத்து இது மாதிரி நல்லா மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. வந்து நல்லா காய வச்சுட்டு ஹையில் வச்சுட்டு மீடியம் சைஸில் வச்சுருக்கேன். இப்போ எடுத்து நம்ம ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், நம்ம எல்லாம் அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். எதுக்காக நம்ம சின்ன சின்ன பீசஸாக அது கீழே அந்த வாழைக்காயில் வந்து நம்ம கோடு போடுறோம்னா எண்ணெய் வந்து நல்லா உள்ளே போயிட்டு வெந்து நமக்கு நல்லா ஒரு கிறிஸ்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்துட்டு மேலே வந்து கத்தியில் வந்து கிராச்சஸ் மாதிரி போட்டிருக்கோம். இல்லைன்னா நமக்கு சரியாக வெந்து வராது. அதுக்காக தான் அந்த மாதிரி நான் கத்தியில் வந்து உங்களுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், உள்ளே நல்லா எண்ணெய் இறங்கியிருக்கு, இறங்கி நல்லா வெந்திருக்குது பாருங்கள். நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. சூப்பராக கிரிப்ஸியாக இருக்கும். இது நல்லா வெந்ததுன்னா நல்லா வெந்து வரட்டும், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா கிரிப்ஸியாக நமக்கு இந்த ரோஸ்டட் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம இப்போ அதை எடுத்துடலாம். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்து நாம் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காயில் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ கிரிப்ஸியாக இருக்குது பாருங்கள், அப்படியே ஸ்ட்ரைட்டாக நிற்குது பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி கிறிஸ்மஸ் இருக்குதுன்றதை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வாழைக்காய் வச்சு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இது கிறிஸ்மஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து பிரித்து காட்டுறேன் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அந்த கிறிஸ்ப்னஸ் வந்து நல்லா இருக்குது. இது மேலே கொஞ்சமாக அப்படியே வெங்காயம் தூவி விட்டு நீங்கள் கொத்தமல்லி தூவி விட்டு கூட சாப்பிட்லாம். இல்லைன்னா டொமேட்டோ சாஸ், மயோனஸ் அதையும் தொட்டு சாப்பிட்லாம். உங்கள் விருப்பம் தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைக்காய் வச்சு நான் ஸ்நாக்ஸ் உங்களுக்கு போட்டு வீடியோ எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.